அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு உறவை விட்டு விலகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன, இது உங்களுக்கு நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு தனஸ்தானமாகிய ரெண்டில் வலுவாக வலம் வரக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலுப்படுத்துகிறாருங்க. முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கிறார். எனவே இந்த வேளையில் அவர் குடும்பஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் உங்கள் மீது உண்மையான அன்பு கொண்டவரை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குடும்ப உறவில் உங்கள் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கிறவர்களை கண்டறிந்து கூடிய ஒரு தருணமாகவும், போலியாக நடிக்கக்கூடியவர்களை விட்டு விலகக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல் நிறைவாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் சரியான அன்பு இல்லாத காதல் போன்றவற்றில் நல்ல ஒரு மாறுதல் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நினைப்பதை காட்டிலும் போலியான நட்பு கொண்டவர்களை விட்டு விலகுவதற்கான சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக குடும்பஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த வேளையில் புதிய முயற்சிகள் உறுதியாக வெற்றி பெறக்கூடிய வகையில் பல துரிதமான மாற்றங்களை சந்திக்க முடியும். குடும்பத்தில் தடைப்பட்ட காரியங்களை விரைவாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. தனஸ்தானத்தை குரு பகவான் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உங்களுக்கு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் நினைத்தபடியே உங்களின் மீது உண்மையான அன்பு கொண்டவர் மீது அளவற்ற பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அவர்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. தவறான எண்ணங்கள் கொண்டவர்களை விட்டு விலகி நிறைந்த அன்பை கொண்டவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை தேடி உறுதியாகவே வரும்.